ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, பங்குனி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 12 ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குன்னு சொல்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதங்கள்லேயே சிறந்த மாதமாக பங்குனி மாதம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு வந்துட்டு, அதாவது தான் கற்ற வித்தைகளை எல்லாமே வந்து குரு பகவான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு மதிப்பெண்கள் பெற மாதமாக இந்த மாதம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த பங்குனி மாதம் நடக்குதுன்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணமாக இருக்குது. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பங்குனி மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி வசந்த மாதம் சொல்லிட்டோ சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் நிறைய மரங்கள் இருக்கும் பாருங்க. அதனுடைய அந்த இலைகள் எல்லாமே வந்து உதிர்ந்துட்டு புதிதாக வந்து இலைகள் வந்து உதிர்க்கிற மாதமாக வந்து இந்த மாதம் திகழுது. அதாவது அவ்வளோ வந்து ஒரு வசந்த மாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்மளுடைய கடவுள்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து திருமணம் நடைபெற்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுக்கு சீதா தேவியை வந்து மணமுடிச்ச நாள் இந்த பங்குனி மாதம் தான். அது மட்டும் இல்லாமல் ராமர் மட்டும் இல்லாமல் ராமருடைய தம்பி பரதன் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. ஸோ அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவியை வந்து அவருடைய நெஞ்சில் வந்து குடிபெயர்ந்த மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மர் வந்து அதாவது சரஸ்வதி தேவியை வந்து தன்னுடைய நாவில வந்து சூடி கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா 12வது மாதமாக வருது. அது மாதிரி 12வது நட்சத்திரமாக வர உத்திர நட்சத்திரத்தில் வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து நடைபெறுது. அதே மாதிரி ஸ்ரீ ராமநவமியும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல தான் இருக்குது. அந்த மாதிரி அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதம் இந்த பங்குனி மாதமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமாக நம்ம இப்போ பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப நல்லா இருக்குது கன்னி ராசிக்கு இந்த பங்குனி மாதம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் வந்து பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஆண்களிடமும் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா தேவையில்லாத வந்து பெண்கள் வந்து தானாக வந்து உங்ககிட்ட வந்து பேசி உங்களை வந்து உங்கள் மனசை வந்து குழப்பக்கூடிய ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து தேவையில்லாமல் வந்து உங்களை நான் லவ் பண்ணுறேன் இல்லை அதாவது தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இல்லீகல் அஃபர் வந்து வரக்கூடிய மாதமாக வந்து இந்த மாதம் இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பார்த்து கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுகள் வச்சுக்காம என்ன விஷயமோ, சப்போஸ் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில் வந்து தேவையில்லாமல் வந்து உங்ககிட்ட வாண்டடாக வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவையில்லாத நீங்கள் பேசி அவமானம் அவப்பேர் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால தேவையில்லாத வார்த்தைகளை வந்து அவங்கக்கிட்ட உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே சொல்லுவாங்க கன்னிராசிக்காரர்கள் வந்து இந்த அதாவது காதலர்கள் காதலியாக இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து ஒரு அஃபெக்ஷன் அதிகமான இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய எதிர்பாலினம், அந்த அவங்களுடைய பார்ட்னர் மேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாசம் வச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த கன்னிராசிக்காரர்கள். அதாவது ரொம்ப என்ன சொல்றது, இவங்களை அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஓவர் அஃபெக்ஷன் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போ வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ல சனி பகவான் இருக்காரு. 6ல சனி பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத நோய் எதிரி கடன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய மாதமா அமையுது. அதாவது உங்களுக்கு ஏதாவது சின்ன ஒரு இப்போ வந்து மயக்கமாக வருது அப்படின்னு சொன்னால் கூட உடனே போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிக்கிறது நல்லது. இந்த பிபி செக் பண்ணுறது, சுகர் டெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து வரக்கூடிய மாதமாக இது அமையுது. ஸோ இந்த மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுச்சுன்னா அது லைஃப் லாங் இருக்கும்னுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஏதாவது சின்ன ஒரு விஷயம் வந்தாலும் உடனே போயிட்டு டெஸ்ட் எடுத்து அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதாவது சொல்லுவாங்களே, இந்த மரங்கள் வந்து வசந்த காலம் சொல்லி சொல்லுவாங்க. மரம் வந்து உதிர்ந்து திருப்பி இலைகள்லாம் புதுசாக வர மாதிரி இப்போ ஏதாவது உங்களுக்கு உடம்பு ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் உடனே இந்த மாதத்தை பார்த்துட்டிங்கன்னா அது சரி செஞ்சு புதுசாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வராமல் வந்து இந்த நோய் வந்து அதோட தடைப்பட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து இந்த மாதத்தில் வந்து நீங்கள் போய் செக் பண்ணிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ல வந்து சூரியன், புதன், சூரியன், சுக்கிரன், ராகு எல்லாருமே வந்து 7ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காங்க. ஸோ 7ல போய் இவங்கெல்லாம் எல்லா இந்த 4 கிரகங்கள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. அதாவது ரொம்ப நாளாக வந்து என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, எப்போ கல்யாண சாப்பாடு போட போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏக்கத்தோடு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தி, அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ரொம்ப நாளாக வந்து எப்போ கல்யாண சாப்பாடு போடுவேன்னு சொல்லிட்டு இந்த உறவினர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ எவ்வளோ வந்து இப்போது கை நனைக்கிற அளவுக்கு வந்துட்டு கூட நிறைய பேருக்கு வந்து திருமணம் வந்து தடங்கள் ஆயிருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து திருமணம் கை கூட வர மாதமாக வந்து அமையுது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் வந்து சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த பெண் பார்க்குற படலம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு விஷயம் நினைச்சாலும் சரி, நிறைய பேர் வந்து தொழிலில் வந்து ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, நான் இந்த பிஸ்னஸை விட்டுட்டு புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும். காசி ராமேஸ்வரம்னு சொல்லிட்டு புண்ணிய ஸ்தலங்கள் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதத்தில் வந்து அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி இந்த பயணம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன விதமான பயணம் மேற்கொள்ளணும்னு நினச்சாலும் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரலாம்.